மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கலவையான பலன்களை தரப்போகிறது. இந்த மாதம் உங்கள் உடல்நிலையில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். ஏனென்றால் மாத தொடக்கத்தில் இருந்து உங்கள் உடல்நிலை மோசமடையக்கூடும். நீங்கள் அதை கவனிக்கவில்லை என்றால் உங்களுக்கு மருத்துவ உதவி தேவைப்படும் மற்றும் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டியிருக்கும். நிதி ரீதியாக நல்ல வருமானம் இருந்த போதிலும் உங்களுக்கு நிலையான செலவுகள் இருக்கும். உங்களுக்கு சில வேதனையை தரும். எனவே நீங்கள் பண நிர்வாகத்தில் சரியான கவனம் செலுத்த வேண்டும். உத்தியோகத்தை பொறுத்த வரையில் உத்தியோகத்தில் கடினமாக உழைக்க வேண்டும். உங்கள் மேலதிகாரிகள் சில விஷயங்களில் உங்களுடன் வாக்குவாதம் செய்யலாம். ஆனால் அவர்கள் உங்கள் வேலையை பாராட்டுவார்கள். இது உங்களுக்கு வேலையில் நல்ல பலனை தரும். எதிரிகளிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். உங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறி வெற்றி பாதையில் முன்னேறி உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்கள் கடினமான சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள். ஆனால் உங்கள் கடின உழைப்பு உங்களுக்கு வெற்றியை தரும். குடும்ப வாழ்க்கையில் ஏற்ற தாழ்வுகள் இருந்தாலும் மகிழ்ச்சியான தருணங்கள் வந்து சேரும். காதல் உறவுகளில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். ஆனால் மாத பிற்பாதியில் பிரச்சனைகள் குறையும். காதல் திருமணம் நடக்க வாய்ப்பு உண்டு. தாம்பத்திய உறவுகளில் காதல் மற்றும் ரொமான்டிசிசம் ஆகியவற்றின் சேர்க்கை இருக்கும். மாதத்தின் முதல் பாதி சாதகமாக இருக்கும். பிந்தையது சில சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். வெளியூர் பயணம் மேற்கொள்ள விரும்பினால் இந்த மாதம் வெற்றி கிடைக்கும். பரிகாரம்: செவ்வாய்க்கிழமை அன்று குரங்குகளுக்கு வெல்லம் லட்டு கொடுக்க வேண்டும்.